இந்த எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இந்த சிறப்பு சீராய்வு, தீவிர சீராய்வு, என்னத்தை நீ தீவிரமா சீராய்வு பண்ணி என்ன கிழிக்க போறேன்னு நான் கேட்கிறேன். இப்போ நவம்பர் நாலுல இருந்து டிசம்பர் நாலுக்குள்ளாக இவன் புடுங்கி தள்ளணும் நூத்தி முப்பது கோடி மக்களினுடைய வாக்குரிமையை இவர் திருத்தம் செய்து இவர் என்னத்தை புடுங்க போறாங்க? சில மாதங்கள்ல தேர்தல் தொடங்க போது முற்று முழுதாக ஏற்கனவே இவன் கொண்டு வந்த இந்த குடியுரிமை சட்டம் எப்படியோ அதே போல நம்முடைய வாக்குரிமையை பறித்து குடியுரிமையை பறிப்பதற்கான ஒரு அயோக்கியத்தனத்தை தான் இந்த அரசு வந்து செய்து கொண்டிருக்கிறது. இந்த வாக்குரிமை மட்டும்தான் இந்த ஜனநாயக நாட்டில் இருக்கக்கூடிய நூத்தி முப்பது கோடி மக்களுக்குமான அடிப்படை, அனைத்து மக்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு உரிமை. அதானி அம்பானிக்கு எப்படி ஒரு ஒரு ஓட்டு இருக்கிறதோ அதே போல அதே தெருவில் பிச்சை எடுக்கும் நபருக்கும் அதே உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் என்பது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் அடிப்படையில் நிகழுது. தேர்தல் ஆணையம் எப்படி ஒரு கட்சியினுடைய நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு செயல்பட முடியும்? இப்ப பாஜகவினுடைய செயல் திட்டங்களை செயல்படுத்துறதுக்கு தான் தேர்தல் ஆணையம் இருக்குதா? அப்ப இந்த எஸ்ஐஆர் சட்டம் என்ன சொல்லுது? அரசமைப்பு சட்டத்தின் மூலம் இங்கே பெறப்படக்கூடிய அனைத்து மக்களுக்குமான உரிமையை பறிப்பதற்கான ஒவ்வொரு நடவடிக்கையும் தொடர் நகர்வுகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறது தான் இந்த அயோக்கியத்தன பாஜக சங்கி அரசினுடைய வேலை. இதுல என்ன சிக்கல் இருக்குது? பல்வேறு சிக்கல் இருக்குது. இப்ப இந்த படிவம்ல பல சிக்கல் இருக்குது. உறவினர் முறையெல்லாம் கேட்கறான். என் பேரு, இது வாக்காளர் அட்டை, ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, இதெல்லாம் எதுக்கு? என்ன சக்கரை கேட்கிற கொடுக்க போறியா, இல்ல அரிசி போட போறியா? உனக்கு எதுக்கு இந்த வேலை தேர்தல் காலத்துல? என்ன அயோக்கியத்தனம் இதெல்லாம்? இந்த படிவத்துல என்ன இருக்குதுன்னு தேர்தல் ஆணையத்துல வேலை செய்யற அலுவலருக்கே தெரியல. முதல்ல பயிற்சி கொடுக்கணும். ஒரு இதே போலதான் வந்து டிமானிட்டைசேஷன் பண்ணா பண மதிப்பிழப்பீடு செய்யும் போது இதே சிக்கல். ஒரே நைட்ல வந்து இவர் கிழிச்சு தள்ளிட்டாரு. பன்னெண்டு மணிக்கு வந்து அறிவிச்சுட்டு போயிட்டாரு. நாடே சீர்கேடாகி போய்கிறது. அந்த பணத்தை இன்னும் மாத்த முடியல. பல லட்சம் பேர் இன்னும் வச்சிருக்கிறான். ஊழலை ஒழிச்சிருவான், கருப்பு பணத்தை கிழிச்சிருவான்னா ஒரு மயிரையும் புடுங்கல. அதே போல எந்த ஒரு அடிப்படை முகாந்திரமும் இல்ல, ஒரு செயல் திட்டமும் இல்லாம போற போக்குல ஒரு சர்வாதிகார ஆட்சி அது. இது ஜனநாயக நாடு இல்லையா? கருத்து கேட்க மாட்டீங்களா? இது குறித்து மக்களவை எதிர்கட்சி தலைவர் அண்ணன் ராகுல் காந்தி அவர்கள் இது குறித்து செய்தியாளர் சந்திப்புல மிகப்பெரிய விளக்கங்களை கொடுத்திருக்கிறார். இதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்துல இது சம்பந்தமா வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. கேரளாவுல ஐயா பினராயி விஜயன் அவர்கள் எதிர்க்கிறாங்க, மம்தா பானர்ஜி அவர்கள் எதிர்க்கிறாங்க. இது போல ஜனநாயக சக்திகள் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் போன்ற ஜனநாயக சக்திகள் அனைவரும் இந்த எஸ்ஐஆர் சட்டத்தை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். இது என்ன மாதிரியான போக்கு? இந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்து நீங்க என்ன பண்ண போறீங்க? இதில் இருக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்கள், நடைமுறை சிக்கல்கள் ஒண்ணும் பண்ண முடியல. பீகாரில் நடத்தி முடிச்ச அறுபத்தைந்து லட்சம் மக்களினுடைய வாக்குரிமையை பறிச்சிருக்கிறான். அது குறித்து உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்விக்கு அந்த தரவுகளை கொடுக்க துப்பு இல்ல. மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் அவன் அடுத்த முறை கை வைப்பது இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தில் தான். புரட்சியாளர் அம்பேத்கர் தான் இவனுடைய கொள்கை எதிரி. புரட்சியாளர் அம்பேத்கர் என்ற தத்துவம் தான் இவனை வந்து பயமுறுத்தி கொண்டிருக்குது. அப்ப அந்த அரசமைப்பு சட்டத்தின் மூலம் இங்கே பெறப்படக்கூடிய அனைத்து மக்களுக்குமான உரிமையை பறிப்பதற்கான ஒவ்வொரு நடவடிக்கையும் தொடர் நகர்வுகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறது தான் இந்த அயோக்கியத்தன பாஜக சங்கி அரசினுடைய வேலை. இப்ப இப்படிப்பட்ட பிரச்சனைகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த பாஜக ஒன்றிய சனாதன சங்கி அயோக்கிய அரசுக்கு நாம் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, சினிமா பாணியில சொல்லணும்னா இந்த பிஜேபி, ஆர்எஸ்எஸ், தேர்தல் ஆணையம், இதெல்லாம் பார்க்காது. ஜனம் டென்ஷன் ஆச்சு டவுசரை உருவிட்டு ஓட விட்டுரும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். கொலகான்ல இருக்கிற உக்காளி கொல்லாம விட மாட்டேன்ற மாதிரி நான் இருக்கிறேன். பேசுகின்ற வார்த்தைகள் வந்து உங்களுக்கு ஒருவேளை கடுமையா இருக்கலாம் அல்லது உங்களுக்கு எரிச்சல் ஊட்டலாம். சனாதன சங்கிகளுக்கு எரிச்சல் ஊட்டினா எனக்கு பிரச்சனை இல்லை. சராசரி மக்கள் பார்க்கும்போது என்ன ஒரு அபிராவணன் வந்து இப்படி பேசுறாரு அப்படின்னு நினைக்க வேண்டாம். என்னுடைய மக்களின் வேதனையிலிருந்து வலியிலிருந்து நான் பேசிக் கொண்டிருக்கேன். இந்த குடியுரிமையை பறிப்பதற்கு ஒரு அரசு ஒரு திட்டமிட்டு செய்து அதற்கு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் அடிப்படையில் இயங்கக்கூடிய ஒரு தேர்தல் ஆணையம் பாதுகாப்பா செயல்படுது அப்படிங்கிற வழிதான் நமக்கு. இப்படிப்பட்ட திட்டங்களை பிரச்சனைகளை நம்ம சட்ட ரீதியா சந்திக்க தயாரா இருக்கோம். இதனால் நீ வழக்கு போடு, இல்ல காவல்துறையை அனுப்பு, இல்ல என்ன பண்ணுவ, என்ன வேணா பண்ணு, அதெல்லாம் அஞ்சுகிறவர்கள் நாம் இல்ல. இந்த இந்த காணொலிக்கு பல விமர்சனங்கள் வரலாம். இந்த காணொலிக்கு கீழ் வந்து சில நடவடிக்கைகள், இதெல்லாம் ஒரு டேட்டா, இதை இதை வச்சே கூட என் மீது வழக்கு பதிவு பண்ணலாம். எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிறோம். அநீதிக்கு எதிரானவன் அபிராவணன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் அபிராவணன். நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த காணொலி வாயிலாக சந்திப்பது மகிழ்ச்சி. ஆஹ் ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு அஞ்சு நாள் காணோம்னா அடான்ஸ் போட்டுருவாங்க நம்ம ஊர்ல. பத்து நாள் காணோம்னா பந்தல் அடிச்சிருவானுங்க போட்டுருக்குது. ஸோ ஒரு நாலு வீடியோ தான் போடல, கொஞ்ச நாள் ஆச்சு, ஒரு சில பிரச்சனை. உடனடியே பார்த்தா டெல்லியில கார் வெடிக்குது, இந்த பக்கம் எஸ்ஐஆர் சட்டம் தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் வெடிக்குது, இந்தியா முழுக்க அதிர்வலைகளை தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த எஸ்ஐஆர் சிறப்பு சட்டம் அல்லது வாக்காளர் சிறப்பு திருத்தம் அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்திருக்கான். ஏற்கனவே சிஏஏ அப்படின்னு சொன்னான், சிட்டிசன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்னு சொல்லி அதை எதிர்த்து நாம் நாடு முழுக்க மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்தோம். அதை மீறி அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். இந்த அயோக்கியத்தன பாஜக ஒன்றிய சனாதன சங்கி அரசு தொடர்ச்சியா மக்களுக்கு எதிரான அயோக்கியத்தனங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தரங்கெட்ட ஒரு குரூப் அவனுங்க அயோக்கிய பயிலுவ. சரி, இதை நம்ம அதை பத்தி பேசுவோம். அதை பத்தி விவாதிக்கிறதுக்கு நிறைய நேரம் இருக்குது. இந்த எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சிறப்பு சீராய்வு, தீவிர சீராய்வு, என்னத்தை நீ தீவிரமா சீராய்வு பண்ணி என்ன கிழிக்க போறேன்னு நான் கேட்கிறேன். இந்த வாக்காளர் உரிமை என்பது மட்டும்தான், இந்த வாக்குரிமை மட்டும்தான் இந்த ஜனநாயக நாட்டில் இருக்கக்கூடிய நூத்தி முப்பது கோடி மக்களுக்குமான அடிப்படை, அனைத்து மக்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு உரிமை. அதானி அம்பானிக்கு எப்படி ஒரு ஒரு ஓட்டு இருக்கிறதோ அதே போல அதே தெருவில் ஒரு எந்த தொழில் செய்யக்கூடக்கூடிய அல்லது ஒரு பிச்சை எடுக்கும் நபருக்கும் அதே உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. ஜனநாயக நாட்டில் அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் புரட்சியாளர் அம்பேத்கர் இயற்றிய அரசமைப்பு சட்டத்தின் கீழ் ஒரு வாக்குரிமை அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாக்குரிமையை தீவிர திருத்தம் கொண்டு வராங்க. இவரு ஆல்ரெடி பீகார்ல அறுபத்தைந்து லட்சம் மக்களினுடைய வாக்குரிமையை பறித்திருக்கிறார்கள். அந்த பட்டியலை உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கிறது, இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருபத்தைந்து சதவீத வேலைகளை அவர்கள் தொடங்கி இருக்கிறார்கள். இதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு பல்வேறு போராட்டங்கள் மாவட்ட முழுவதும் மாவட்ட தலைமைகளில் மாவட்ட தலைமைகளில் அறிவித்து மாவட்ட தலைமைகளில் ஆர்ப்பாட்டங்களை அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போல உச்சநீதிமன்றத்துல இது சம்பந்தமா வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. அதே போல அனைத்து கட்சி கூட்டத்துல அனைத்து கட்சியினுடைய கருத்துக்களையும் கேட்டு பிறகு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான அனைத்து வேலைகளையும் செய்யறாங்க. கேரளாவுல ஐயா பினராயி விஜயன் அவர்கள் எதிர்க்கிறாங்க, மம்தா பானர்ஜி அவர்கள் எதிர்க்கிறாங்க. இது போல ஜனநாயக சக்திகள் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் போன்ற ஜனநாயக சக்திகள் அனைவரும் இந்த எஸ்ஐஆர் சட்டத்தை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ நம்ம இந்த எஸ்ஐஆர் சட்டத்துல என்ன பிரச்சனை இருக்குது, இதுல நடைமுறை சிக்கல் இருக்குது, இப்படின்னு பல்வேறு விடயங்கள் இருந்தாலும் நம்ம அதை பின்னாடி கொண்டு வருவோம், நம்ம அதை பத்தி பேசுவோம். இப்போ நவம்பர் நாலுல இருந்து டிசம்பர் நாலுக்குள்ளாக இவன் புடுங்கி தள்ளணும். நூத்தி முப்பது கோடி மக்களினுடைய வாக்குரிமையை இவர் திருத்தம் செய்து இவர் என்னத்தை புடுங்க போறாங்க? எலெக்ஷனுக்கு இன்னும் தேர்தல் காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது, சில மாதங்கள்ல தேர்தல் தொடங்க போது. இப்ப இது என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கை? இது முற்று முழுதாக ஏற்கனவே இவன் கொண்டு வந்த இந்த குடியுரிமை சட்டம் எப்படியோ அதே போல நம்முடைய வாக்குரிமையை பறித்து குடியுரிமையை பறிப்பதற்கான ஒரு அயோக்கியத்தனத்தை தான் இந்த அரசு வந்து செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றோம். இதனால் யாரெல்லாம் பாதிக்கப்படுவா? எல்லாருமே பாதிக்கப்படுவான். எப்படி இந்த வாக்குரிமை என்பது ஜனநாயக நாட்டில் உள்ள நூத்தி முப்பது கோடி மக்களுக்கும் முடிக்க கொடுக்கப்பட்டுள்ள ஒரு உரிமையை இவன் திருத்தம் செய்யறான். இவன் பிற நாட்டவர்கள் வந்து இங்க இருக்கிறாங்களா, அதை நாங்க கண்காணிக்கிறோம், சரிபார்க்கிறோம் அப்படின்னா ஒரு தொகுதியில இப்ப ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தேர்தல் காலகட்டத்திலையும் சம்மரி ரிவிஷன் ஒண்ணு பண்றோம். இந்த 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 நபர் இங்க இருக்காரா, இறந்துட்டாரா, அட்ரஸ் மாறிட்டாரா, திருமணமாகி போயிட்டாரா அப்படிங்கிறது ஒவ்வொரு முறையும் தேர்தல் ஆணையம் செய்யுது. அதே போல நம்ம செய்ய போறோம். இப்ப சிறப்பு திரு சிறப்பு திருத்தம் அப்படின்னு சொல்லி நீ என்னத்தை வந்து என்னத்தை திருத்துறீங்க நீங்க? இது ஒண்ணும் புரியலையே. ஒரு மாத காலத்துல எப்படி முடிப்பீங்க? இது யார் உங்களை கேட்டா தேர்தல் காலத்தில் மீண்டும் ஏற்கனவே இந்த தேர்தலில் என்ன அயோக்கியத்தன அரசியலை இவன் செஞ்சான்னு தெரியும், இவன் செஞ்சான்னு நமக்கு தெரியும். இந்த ஓட்டர் மிஷின், இந்த இவிஎம் அப்படிங்கிற மிஷினை வச்சு இன்னைக்கு நாடு முழுக்க அயோக்கிய அயோக்கியத்தனங்களை மேற்கொண்டு தொடர்ச்சியா ஆட்சியில மூணு முறைக்கு மேல இருக்கிறான். அப்ப மீண்டும் இந்த மக்களுக்கு எதிரான ஒரு மிக குறிப்பா இந்த பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்கான உரிமைகளை அல்லது இந்த பூர்வக்குடி மக்களுக்காகவும் இந்த சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக இவன் வந்து ஒரு அரசை நிறுவுவதற்கு இந்த மதசார்பற்ற நாட்டை ஒரு மத சார்புள்ள நாடாக அல்லது இந்து ராஷ்டிரம் அமைப்பதற்கான இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி அஜெண்டாக்காக இந்த தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்துகிற ஒரு யுக்தி தான் இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிற ஒரு திட்டம். இவன் கோல்வார்க்கரனுடைய, ஹெட்கேவாரனுடைய, சாவர்கரனுடைய சிந்தனையை இந்த இந்து ராஷ்டிரம் அமைப்போம் அல்லது இந்து மக்கள் இந்து பெரும்பான்மையை நிலைநிறுத்துவதற்காக இவன் ஒரு சட்ட திருத்தத்தை ஒவ்வொரு முறையும் கொண்டு வரான். சிஏஏ போன்ற தொடர்ச்சியான நடவடிக்கையின் மூலம் இந்த குடியுரிமையை பறிப்பதற்கான ஒரு வேலை, இந்த வாக்குரிமையை பறிப்பதற்கான வேலை, இப்படி மக்களினுடைய உரிமைகளை எல்லா வடிவத்திலிருந்தும் அவன் வெளியேற்றுவதற்கான ஒரு தொடர் முயற்சி தான். அதற்கான ஒரு அதற்கான ஒரு அடுத்த கட்ட நகர்வு தான். நம்ம பலமுறை எச்சரிக்கிறோம். மீண்டும் மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் அவன் அடுத்த முறை கை வைப்பது இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தில் தான். புரட்சியாளர் அம்பேத்கர் தான் இவனுடைய கொள்கை எதிரி. புரட்சியாளர் அம்பேத்கர் என்ற தத்துவம் தான் இவனை வந்து பயமுறுத்தி கொண்டிருக்கிறது. அப்ப அந்த அரசமைப்பு சட்டத்தின் மூலம் இங்கே பெறப்படக்கூடிய அனைத்து மக்களுக்குமான உரிமையை பறிப்பதற்கான ஒவ்வொரு நடவடிக்கையும் தொடர் நகர்வுகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறது தான் இந்த அயோக்கியத்தன பாஜக சங்கி அரசினுடைய வேலை. அப்ப இதுல என்ன சிக்கல் இருக்குது? பல்வேறு சிக்கல் இருக்குது. இப்ப இந்த படிவம்ல பல சிக்கல் இருக்குது. உறவினர் முறையெல்லாம் கேட்கறான். என் பேரு, இது வாக்காளர் அட்டை, ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, இதெல்லாம் எதுக்கு? என்ன சக்கரை கேட்கிற கொடுக்க போறியா, இல்ல அரிசி போட போறியா? உனக்கு எதுக்கு இந்த வேலை தேர்தல் காலத்துல? என்ன அயோக்கியத்தனம் இதெல்லாம்? இந்த படிவத்துல என்ன இருக்குதுன்னு தேர்தல் ஆணையத்துல வேலை செய்யற அலுவலருக்கே தெரியல. முதல்ல பயிற்சி கொடுக்கணும். ஒரு இதே போலதான் வந்து டிமானிட்டைசேஷன் பண்ணா பண மதிப்பிழப்பீடு செய்யும் போது இதே சிக்கல். ஒரே நைட்ல வந்து இவர் கிழிச்சு தள்ளிட்டாரு. பன்னெண்டு மணிக்கு வந்து அறிவிச்சுட்டு போயிட்டாரு. நாடே சீர்கேடாகி போய்கிறது. அந்த பணத்தை இன்னும் மாற்ற முடியல. பல லட்சம் பேர் இன்னும் வச்சிருக்கிறான். ஊழலை ஒழிச்சிருவான், கருப்பு பணத்தை கிழிச்சிருவான்னா ஒரு மயிரையும் கொடுக்கல. அதே போல எந்த ஒரு அடிப்படை முகாந்திரமும் இல்ல, ஒரு செயல் திட்டமும் இல்லாம போற போக்குல ஒரு சர்வாதிகார ஆட்சி அது. இது ஜனநாயக நாடு இல்லையா? கருத்து கேட்க மாட்டீங்களா? இது குறித்து மக்களவை எதிர்கட்சி தலைவர் அண்ணன் ராகுல் காந்தி அவர்கள் இது குறித்து செய்தியாளர் சந்திப்புல மிகப்பெரிய விளக்கங்களை கொடுத்திருக்கிறார். இது என்ன மாதிரியான போக்கு? இந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்து நீங்க என்ன பண்ண போறீங்க? இதில் இருக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்கள், நடைமுறை சிக்கல்கள் ஒண்ணும் பண்ண முடியல. பீகாரில் நடத்தி முடிச்சு அறுபத்தைந்து லட்சம் மக்களினுடைய வாக்குரிமையை பறிச்சிருக்கிறான். அது குறித்து உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்விக்கு அந்த தரவுகளை கொடுக்க துப்பு இல்லை. தேர்தல் ஆணையம் என்பது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் அடிப்படையில் நிகழுது. தேர்தல் ஆணையம் எப்படி ஒரு கட்சியினுடைய நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு செயல்பட முடியும்? இப்ப பாஜகவினுடைய செயல் திட்டங்களை செயல்படுத்துறதுக்கு தான் தேர்தல் ஆணையம் இருக்குதா? என்ன மாதிரியான போக்கு இது? அப்ப இந்த எஸ்ஐஆர் சட்டம் என்ன சொல்லுது, இந்த அமெண்ட்மெண்ட்ல என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கறத நம்ம பின்னாடி பேசுவோம். அப்ப இப்படிப்பட்ட போக்கை தொடர்ச்சியாக பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இன்னைக்கு மூன்றாவது முறை ஆட்சி அமைச்சிருக்கக்கூடிய இந்த அயோக்கியர்கள் தொடர்ச்சியா இந்த மக்களினுடைய உரிமைகளை பறிப்பதற்கான அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை எதிர்ப்பது நம்முடைய கடமை, நம்முடைய உரிமை. இதை பத்தி எல்லாம் நம்ம வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் படிக்கணும் அல்லது தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து முதல்வர் அவர்கள் இது குறித்து வீடியோ போட்டிருக்கிறாங்க. ஏன் எஸ்ஐஆரை எதிர்க்க வேண்டும் அல்லது எதிர்க்கிறோம், திமுக ஏன் எதிர்க்கிறது, அரசு ஏன் எதிர்க்கிறது அப்படிங்கிற காணொலி போட்டிருக்கிறாங்க. ரெண்டு நாள் ஆகுது. அந்த காணொலி எவ்வளவு பேர் பார்த்திருக்கான் அப்படின்னா யாருக்குமே தெரியல, அப்படி ஒரு விஷயம் இருக்கிறதே தெரியல. இன்னைக்கு ஜனநாயகன் படத்தினுடைய பாட்டு வந்துருச்சுன்னு பல லட்சக்கணக்கான நபர்கள் அந்த பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்கிறான். இப்ப அந்த கட்சி, இப்ப அந்த அந்த அவர் ஒரு கட்சி தொடங்கி இருக்கிறார். அந்த அந்த படத்துல டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிற ஒரு நபர் விஜய், அந்த நடிகர் வந்து இப்போ ஒரு கட்சி தொடங்கிறார். அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன? எஸ்ஐஆர் குறித்து நிலைப்பாடு என்ன? இந்த அணில் குஞ்சுகளின் நிலைப்பாடு என்ன? அவங்களுக்கு இந்த பிரச்சனை தெரியுமா? அவனுடைய வாக்குரிமை பறிக்கப்படுகிற போகுது, அவனுடைய வாக்குரிமை பறிக்கப்பட போகுது, அவனுடைய அடிப்படை உரிமை பறிக்கப்பட போகிறது, அவனுடைய குடியுரிமை படிக்க பறிக்கப்பட போகிறது.
அவனுடைய குடியுரிமை பறிக்கப்பட போகுது. அவருடைய ரிசர்வேஷன், இந்த மக்களினுடைய அடிப்படை உரிமைகளாக இருக்கக்கூடிய சமூக மேம்பாட்டிற்கு வித்திடுகிற ரிசர்வேஷன் கிடைக்காது. அதில் இருக்கக்கூடிய மக்களினுடைய பீப்புள் வெல்ஃபேர் கிடைக்காது. அப்ப இப்படிப்பட்ட இவன் யாரெல்லாம் முடிவு பண்றானோ அவர்களுக்கான வாக்குரிமையை நிலை நிலைநிறுத்தி ஒரு மத சார்புள்ள ஆட்சியை நிறுவுவான். அதன் மூலம் சாதிய சமூகத்தை படைப்பான். இதன் மூலம் சமத்துவம் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டை, கொள்கையை நாம் பெரியார் வழியில், அம்பேத்கர் வழியில், நம் முன்னோர்களான புரட்சியாளர்கள் வழியில பயணிக்கக்கூடிய இந்த சமத்துவ சமூகத்தை படைப்பதற்காக எதிரான வேலைகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அயோக்கியர்களை நம்ம வந்து தோல் உரிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அவ்வளோ எரிச்சல்ல இருக்கோம், அவ்வளோ கோபத்துல இருக்கிறோம் நம்ம. இந்த மக்களினுடைய அரசியல் விழிப்புணர்வு குறை குறைபாட்டினால் இன்னைக்கு இவ்வளோ இவ்வளோ வேலைகளை அவன் செய்து கொண்டிருக்கிறான். இன்னைக்கு சினிமா நடிகர்கள் நம்ம தே அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லல, அது வேற டாபிக், நம்ம அதை பத்தி பேசுவோம். அரசியல் தெரியாத தற்குறிகளாக என் மக்கள் இருக்கிறான். இப்ப அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்துவது நம்முடைய கடமையா இருக்குது. ஆக எங்கள் காலத்தில், எமது காலத்தில், எமது தலைமுறையில் எங்களுடைய உரிமைகளை பற்றி நாங்கள் குரல் எழுப்பாவிட்டால் வேறு யார்? அப்ப எங்களுடைய உரிமைகள் குரல் கொடுக்காமல் அதை காப்பாற்றாமல் விட்டுட்டு போயிடுவோமா அப்படின்னா நம்ம அதுக்காக வரல. இந்த களத்துக்கு நம்ம அதுக்காக வரல. பல்வேறு நெருக்கடிகள், பல்வேறு பொருளாதார சூழல்கள், பல்வேறு தனிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் கடந்துதான் இந்த மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் நின்று கொண்டிருக்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஊடகம் தான் இந்த அபிராவணன் அப்படிங்கிற வலையொலி, இந்த அபிராவணன் ஊடகம், களத்தில் சந்திப்போம்ன்ற ஊடகம். இவை அனைத்தும் எந்த ஒரு அரசியல் கட்சியினுடைய பின்புலமும் இன்றி தனிச்சையாக ஒரு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் விழிப்புணர்வுள்ள ஒரு இளைய சமுதாயத்தை படைக்கக்கூடிய ஒரு தன்னலமற்ற நோக்கத்தோடு இயங்கிக் கொண்டிருப்பவன் தான் இந்த அபிராவணன், இந்த அபிராவணன் ஊடகம். நான் செய்கின்ற அத்துணை பணிகளும் இதற்கு எதிராக நம்ம இப்படி பேசுறோம். இப்ப நம்ம பேசும்போது பல்வேறு விடயங்கள் பேசும்போது பல வார்த்தைகளை வந்து விடுறோம் அப்படின்னா உணர்ச்சி வயப்பட்டோ அல்லது தெரியாமலோ அல்லது அதனுடைய வீரியமோ அதனுடைய பிரச்சனையோ தெரியாம பேசுறேன். என் மக்களின் மீது இருக்கக்கூடிய நலனின் அடிப்படையில தான் பேசுறேன். அதனால் அதனால் நான் எனக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நான் சந்திக்க தயாரா இருக்கிறேன். வழக்கு போடுவியா மயிரே போச்சு, பிரச்சனை இல்லை. வழக்குகளுக்காக அஞ்சுபவர்கள் நாங்கள் இல்லை, வழக்குகளை பார்க்காமல் இல்லை. எத்தனையோ போராட்ட களம், எத்தனையோ ஆர்ப்பாட்ட களம், எத்தனையோ மக்களினுடைய உண்ணாவிரத போராட்டங்களில் கலந்து கொண்டுதான் பத்தாண்டுகளுக்கு மேலாக பயணித்துக் கொண்டிருக்கிறோம். என்னுடைய பதிமூணு பதினாலு வயசுல இந்த அரசியல் களத்துக்கு வந்து இன்று வரை என்னுடைய சுய லாபம் இன்றி என்னுடைய வருமானத்தை விட்டுவிட்டு என்னுடைய உழைப்பை, என்னுடைய அறிவை, என்னுடைய திறமையை, என்னுடைய வேலையை எல்லாவற்றையும் இந்த களத்துக்காகவும் இந்த மக்களுக்காகவும் தியாகம் பண்ணக்கூடிய ஒரு சூழலில் தான் நான் நின்று கொண்டிருக்கேன். ஸோ இளைஞர்களிடம் நாம் கேட்பது என்னவென்றால், இந்த இளைய சமூகத்திடம் நாம் ஒரே ஒரு கோரிக்கை தான் முன்வைக்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட அரசியல் விழிப்புணர்வு உள்ள ஒரு சமூகத்தை படைப்பதற்காக நம்முடைய முன்னவர்கள், நம்முடைய புரட்சியாளர்கள், நம்முடைய போராளிகள் தன் இன்னுயிரை ஈந்திருக்கிறார்கள்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நம்முடைய இளைய சமூகம் இந்த இந்த சினிமா நடிகர்கள் பின்னாடி, கூத்தாடிகள் பின்னாடி போகாம இந்த எஸ்ஐஆர் போன்ற திட்டங்கள் என்ன சொல்லுது, இந்த எஸ்ஐஆர் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, இதெல்லாம் படிக்கணும். ஸோ இதை எதிர்த்து களத்தில் களம் காண வேண்டிய கடமை நம் அனைவருக்கும் இருக்கிறது. இது போன்ற பல்வேறு பிரச்சனைகள், இந்த பல்வேறு சமூக சூழலை எதிர்த்து களமாட வேண்டிய தேவை இருக்கிறது. அதை நோக்கி பயணிப்போம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். அநீதிக்கு எதிரானவன் அபிராமன். நன்றி, வணக்கம்.